காட்டுல ஒரு நரி, யானை, அப்புறம் கொஞ்சம் குரங்கு இருந்துச்சு. அந்த நரிக்கு திடீர்னு ஒரு நாள் திராட்சை பழம் சாப்பிடணும் போல இருந்துச்சு. அது அப்படியே காடு வழியா நடந்து போயிட்டு இருந்துச்சா. அப்போ ஒரு ஆறு வந்துச்சு. அந்த ஆறோட மறுபக்கத்துல ஒரு மயில் அழகா தோகையை விரித்துக்கிட்டே ஆடிக்கிட்டு இருந்துச்சு. நரி அதை பார்த்துட்டே நடந்து போச்சு. அப்புறம் நரிக்கு ரொம்ப தாகமா இருந்துச்சா, அந்த ஆற்றுல போய் தண்ணி குடிக்க போச்சு. அப்போ தண்ணியில் நரியோட முகத்தை பார்த்துச்சு. உடனே நரி நம்ம தான் மயிலோட அழகாக இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே போச்சு. அப்படியே நடந்து ஒரு வழியாக திராட்சை தோட்டத்துக்கு வந்துச்சு. அங்கே பார்த்தா திராட்சை பழம் எல்லாம் உயரத்தில் இருந்துச்சா. அந்த நரி குதிச்சு குதிச்சு திராட்சை பழத்தை பிடிக்க முயற்சி பண்ணுச்சு. ஆனால் முடியவே இல்லை. மறுபடியும் இன்னும் நல்லா குதிச்சு குதிச்சு முயற்சி பண்ணுச்சு. அப்பவும் அந்த நரிக்கு திராட்சை பழம் எட்டவே இல்லை. உடனே நரி, சீச்சி, இந்த பழம்.